பாரத பிரதமர் மோடி அவர்கள் மன் கி பாத், அதாவது அந்த மனதின் குரல் நிகழ்ச்சியில சில முக்கியமான விஷயங்கள், அரிய மனிதர்கள் அல்லது அவர்கள் செய்யக்கூடிய அளப்பறைய சாதனைகளை குறித்து அங்கங்கே மேற்கோள் காட்டி பேசுவார். அப்படிதான் நவம்பர் 29, 2020 ஆண்டு அந்த மன் கி பாத் நிகழ்ச்சியில வெளிநாட்டு நபர் ஒருவர் குறித்து அவர் சிலாகித்து பேசியிருக்கிறார். அந்த மனிதர் என்ன பண்றாருன்னா, வேதாந்த கருத்துக்களை அந்த நாட்டில் பரப்பிட்டு இருக்காரு. மகாபாரதம், ராமாயணம் போன்ற காவியங்களை சமஸ்கிருத மொழியிலேயே மேடை நாடகமாக அந்த வெளிநாட்டுல அவர் போட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படி சொன்னவர் கூடுதலாக ஒரு படி மேலே போய் is the ambassador of Vedic traditions to American region அப்படின்னும் தன்னுடைய வாயால புகழ்றாரு. அந்த நபர் யார்? அவருக்கும் இப்பொழுது நம்ம பேசுறதுக்கும் என்ன சம்பந்தம்? ஆம், அவருக்குத்தான் பாரத அரசு 2025 ஆண்டுக்கான பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்திருக்கிறது. யார் அவர், எதற்காக அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பிரேசில் நாட்டைச் சேர்ந்தவர் ஜொனாஸ் மாசெட்டி. அவர் கூடுதலாக அழகான ஒரு தமிழ் பெயரும் இருக்கிறது, acharya viswanath அப்படிங்கக்கூடிய பெயர் தான் அந்த பெயர். இவர் பிரேசில் நாட்டைச் சேர்ந்தவர். பை ப்ரொஃபஷன் மெக்கானிக்கல் இன்ஜினியரா இருந்திருக்காரு. அதோடு இல்லாம ஒரு 5 வருஷம் பிரேசில் ஆர்மிலையுமே ஒர்க் பண்ணியிருக்காரு. ஆனாலும் ஒவ்வொருவருக்குள்ளுமே ஒரு தேடுதல் இருக்கும், நம்மளுடைய பிறவி பயன் என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு தேடல் இருந்திருக்கும். அந்த தேடல் அவருக்கு தொடங்கி இருக்கிறது. 2006 அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அங்க அந்த சிட்டியில இருக்கக்கூடிய ரியோ டி ஜெனேரோ அப்படிங்கக்கூடிய பிரேசில இருக்கக்கூடிய ஒரு சிட்டி, அங்க போய் ஒரு வேதாந்த கிளாஸை அட்டன் பண்றாரு. அந்த கிளாஸை எடுக்கிறது ஒரு அதே பிரேசில் நாட்டை சேர்ந்த பெண்மணி, குளோரியா அரேரா அப்படிங்கக்கூடிய ஒரு பெண்மணி. இந்த பெண்மணி குறித்து நான் பின்னாடி சொல்றேன், விரிவாக சொல்ல வேண்டியது இருக்கு. இந்த பெண்மணி கிளாஸ்ல தான் அவர் அட்டன் பண்றாரு. அதன் பிறகு அவருக்கு தேடுதல் வேட்டை, வேதம் குறித்த தேடுதல் வேட்டை அதிகமாகிறது. 2006 இவர் அமெரிக்காவில் இருக்கும்போது சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு பொன்னான வாய்ப்பு இவருக்கு கிடைக்கிறது. அதன் பிறகு தேடுதல் வேட்டை இன்னும் அதிகமாகிறது. என்ன பண்றாரு, இல்ல இந்த ஞானம் குறித்து நம்ம கண்டிப்பா கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிற்கு வருகிறார். இந்த ஞானம், இந்த அறிவு சொத்து இது எங்க கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது தமிழகத்தில் தானே இதற்கான இடம். கோவை வருகிறார். கோயம்புத்தூர்ல வந்துட்டு ஆஷா வித்யா குருகுலம், அங்க வந்துட்டு 3 ஆண்டு காலமாக தங்கி இங்கேயே இருந்து வேத ஞானத்தை பெறுகிறார். அதுவும் சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய பெரும் வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது. படிச்சு முடிச்சிடுறாரு. படிச்சு முடிச்சுட்டு மறுபடியும் பேக் டு பிரேசில். என்ன பண்ணலாம் அப்படின்னு அவர் போகும்போதே யோசிச்சுட்டே போயிருக்கிறார் தான் நான் நினைக்கிறேன்.
நம்ம பொதுவாகவே நம்ம இந்திய கலாச்சாரம் அந்த நம்ம பெருமையாக சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிறது தான். இந்த ஞானம், அறிவு, இந்த ஞான சொத்து நமக்கு கிடைச்சிருச்சு, பட் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கும் கிடைக்கணுமே, இவர்களுடைய பிறவி பயன் என்ன அப்படிங்கிறத இவர்களும் உணர வேண்டுமே, இவர்களை உணர்த்த வேண்டுமே அப்படின்னும் அவர் நினைக்கிறாரு. பிரேசில்ல இருக்கக்கூடிய ஒரு சிட்டி, பெட்ரோபில்ஸ் ஹில் ஸ்டேஷன் நினைக்கிறேன். அந்த ஸ்டேஷன்ல இவர் என்ன பண்றாருன்னா, விஸ்வவித்யா அப்படிங்கக்கூடிய ஒரு வேதாந்த இன்ஸ்டிடியூஷனை இவர் எஸ்டாப்ளிஷ் பண்றாரு. எப்படி பண்றாருன்னா, ஏதோ சும்மா கடமைக்கு பண்ணணும் அப்படின்னு அவர் பண்ணலை, ஆத்மார்த்தமாக செய்கிறார். ஒரு ஸ்ட்ரக்சர்டு கோர்சஸ் போடுறாரு, ஆன்லைன் கிளாஸஸ் போடுறாரு. எப்படி ஒரு பெரிய கேம்பஸ், ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன் எப்படி நடக்குமோ அது மாதிரி அதை அவர் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அது போலவே அவர் எண்ணப்படி சுமார் 1,50,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் என்ரோல் பண்றாங்க. அது ஒரு மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. இவரைத்தான் நம் பாரத அரசு கண்டெடுத்து இவருக்கு 2025ஆம் ஆண்டுக்கான பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்திருக்கிறது. இந்த விருதை இவர் எப்படி வாங்கினாரு அப்படிங்கிற அந்த காட்சியை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கெல்லாம் ரோமம் செலுத்திடும். அந்த கூஸ்பம்ப் மொமெண்ட்னு சொல்லுவாங்க. அவர் பழைய ரிஷிகள் போல, ஆச்சாரியார்கள் போல அந்த உடை தரித்திருந்தது, ருத்ராட்ச மாலை போட்டிருந்தது, நெற்றியில் திலகமிட்டிருந்தது, காலணி இல்லாமலேயே நடந்து வந்து குடியரசுத் தலைவர் திருக்கரங்களால் அந்த விருதினை பெற்றது. இந்த காட்சிகள் எல்லாமே இந்தியர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு கண்கொள்ளா காட்சியாகத்தான் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இவரே இப்படி இருக்காரு, இவரை இப்படி ட்ரெயின் பண்ணியிருக்காங்களே, அப்படி இதை யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது அந்த பெண்மணி தான் நம் ஞாபகத்துக்கு வருகிறார். 2004ல இவர் எங்க போய் அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா அந்த கிளாஸ் இவர் அட்டன் பண்ணாரோ, குளோரியா அரேரா, அவங்கள பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்த அம்மையார், இவங்க இவர் சிஷ்ய பிள்ளையே எப்படி இருக்காருன்னா அப்ப குரு எப்படி இருப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஆச்சரியமும் நமக்கு எழுகிறது. இந்த அம்மையார் வந்து ட்ரையல் பிளேசர் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பிரேசில் கண்ட்ரியில வேதாந்த கருத்துக்களை, இந்த இந்தியன் பிலாசபியை அங்க பரப்பக்கூடிய வேலையை இவர்கள் பல ஆண்டு காலமாக செய்து வருகிறார். சுமார் 1974ல இந்த அம்மையார் இந்தியா வந்து சுவாமி சின்மயானந்தா, சுவாமி தயானந்த சரஸ்வதி போன்ற மாபெரும் அந்த ஆளுமைகள், ஆன்மீக ஆளுமைகள்னு நம்ம சொல்லலாம், அவர்களிடமிருந்து இவர் வேதத்தை திறம்பட கற்கிறார். இவருக்கும் அதே ஃபார்முலாவை தான் நம்ம அப்ளை பண்ணணும். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். 1979ல பிரேசில் போறாங்க. அந்த ரியா டி ஜெனேரோ அப்படிங்கக்கூடிய சிட்டியில வித்யா மந்திர் அப்படிங்கக்கூடிய இந்த வேதாந்த இன்ஸ்டிடியூஷனை அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. பலருக்கு இதன் மூலமாக வேதத்தை சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. 2009 காலகட்டத்தில் Brazil language, local language, Portuguese லாங்குவேஜில் பல தத்துவங்களை, வேதாந்தங்களை, மகாபாரதம், ராமாயணம் போன்ற நூல்களையுமே மொழிபெயர்த்து வெளியிடக்கூடிய அரும் பணிகளையும் இந்த அம்மையார் செய்து வருகிறார். இவரையும் நம் பாரத அரசு கண்டெடுத்து இவருக்கு 2020ஆம் ஆண்டுக்கான பத்மஸ்ரீ விருது, அதே அந்த literature and education under spiritual philosophy கேட்டகரியில இவருக்கும் அந்த விருது வழங்கி நம் அரசு கௌரவித்திருக்கிறது. வேதம் மிக பழமையானது. வேதம் என்ற சொல் வித்தென்ற சொல்லிலிருந்தே கிடைக்கப்பெற்றது.
வித்தென்றால் அறிதல், ஞானம் பெறுதல் என்ற பொருளிலேயே வருகிறது. நமக்கு இந்த வேதத்தை பொறுத்த வரைக்கும் அபௌருஷேயம் அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டு. அதற்கு பொருள் வேதம் தான். அது யாரோ ஒரு தனி ஒரு மனிதரால் இது தொகுக்கப்பட்டதோ எழுதப்பட்டதோ அல்ல. பல்வேறு ஞானிகளால், ரிஷிகளால் பல ஆண்டுகளாக தொகுக்கப்பட்டதுதான் இந்த வேதம். நம்ம பாரத பிரதமர் கூட அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை வசுதைவ குடும்பகம், சர்வே ஜனோ சுகிதோ பவந்து. இதெல்லாம் வேதத்தை அதன் பெருமைகளை உணர்த்தக்கூடிய ஸ்லோகங்களாக பார்க்கப்படுகிறது. பாரதியும் கூட வேதம் என்றும் வாழ்க என்று கொட்டு முரசே அப்படின்னு வேதத்தின் பெருமையை பாரதியுமே குறிப்பிடுகிறார். இது போன்ற மனிதர்களை கண்டறிந்து பாரத அரசு கௌரவிப்பது நம் பாரதியர்களுக்கு மிகவும் சந்தோஷமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நேர்களே, மீண்டும் இது போன்ற அரிய மனிதர்களையோ அரிய நிகழ்வுகளையோ பாரதத்தின் பெருமை குறித்து பேசக்கூடிய நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறேன். மீண்டும் அடுத்த வார நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.